இந்த சீரிஸ் எயிட்டீன் ப்ளஸுக்கான சீரிஸ், மற்றவங்க இந்த பக்கமே போகாதீங்க. இந்த பாய் சீரிஸ் பார்த்துருக்கிறீங்கல்ல, அதில் கொஞ்சமாக இல்லை, எல்லாமே ஓப்பனாக கொஞ்சம் ஓவராகவே இருக்கும்ல, அதே மீட்டரில் தான் இந்த சீரிஸ் மொத்தமுமே இருக்கும்.
உன் கண்ணுல ஒரு திமிரு, ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
peacemaker series இப்போ தமிழ் டப்பிங்லையுமே வந்துருச்சு. சீசன் டூ வரப்போகிறதுனால சீசன் ஒன்னையும் தமிழ் டப்பிங் பண்ணி விட்டாங்க. இதில் கதை என்னன்னா, பீஸ் மேக்கரான ஜான்சினாவை தம்பி ப்ராஜெக்ட் பட்டர்ஃப்ளைன்னு ஒரு வேலையை பார்க்க போகிறோம், அதுக்கு உன்னுடைய ஹெல்ப் தேவைன்னு கேட்கவும், சரிடா என்ன ப்ராஜெக்ட் என்ன ஆப்ரேஷன் சொல்லுங்கடா, அதுக்கப்புறம் தானே நான் சேர முடியும் ஹெல்ப் பண்ண முடியும்னு அவர் கேட்டா, அதெல்லாம் சொல்ல முடியாது, கம்பெனி சீக்கிரட்டை வெளியே யாருக்கும் சொல்ல முடியாது, மூடிக்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு அவருக்கே எதையும் சொல்லாமல் இப்போ டீமாக சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த மொத்த சீரீஸும். இதில் ஜான்சினா கேரக்டர் ஒரு மாதிரி கோளாறு பிடிச்ச ஆள், இதே காஸ்டியூமில் தான் எல்லா இடத்துலையும் சுற்றிக்கிட்டு இருப்பேன்னு ஊரே ஒரு மாதிரி பார்த்தாலும் அவர் ஒரு வைப்பில் இருக்கிறது. பேட்மேன் சூப்பர்மேன்லாம் ஒரு ஆளே கிடையாது, நான் தான் ரங்கராய சக்திவேல்ன்ற மாதிரி சீன் போடுறது. இன்னும் பொண்ணுங்கிட்டலாம் இவர் பேசுறதெல்லாம் டே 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 எல்லாம் மீறி போறடான்ற மாதிரி தான் இருக்கும். இதில் தமிழ் டப்பிங்கில் முடிஞ்ச அளவுக்கு கெட்ட வார்த்தையை எவ்வளவோ கம் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா வார்த்தைக்கு வார்த்தை வண்ட வண்டியாக தான் பேசி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தமிழ் டப்பிங்கில் போல. ஃபர்ஸ்ட் எபிசோட் பெருசாலாம் ஒன்றும் கனெக்ட் ஆக மாட்டேங்குதேன்னு தோணும். அது முடியும் போது தான் கொஞ்சம் அந்த வைபுக்கு செட் ஆகி அடுத்தடுத்த எபிசோடுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக கனெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ எயிட்டீன் ப்ளஸுக்கான ஜாலியான ஒரு வெப் சீரிஸ் தாராளமாக ட்ரை பண்ணுங்க.